கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாக நாம் கருதுகிறோம். ஏன் காரணம் என்றால் 3 மகத்தான பயிற்சிகள் நடைபெறுகிறது. அதில் முக்கியமான பயிற்சியாக பார்க்கக்கூடிய சனி பயிற்சி என்பது 30 வருஷங்களுக்கு ஒரு சமயம் மாறக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. சனி பகவான் ஜீவனக்காரகனாக ஆயுள்காரகனாக போற்றப்படுகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு 30 மாதம் ஒரு ராசியில தங்கி ஒரு அற்புதமான யோகங்களை தரக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் சனி பகவானுக்கு உண்டு. அதாவது சனி போல கொடுப்பார் இல்லை, சனி போல கெடுப்பார் இல்லை அப்படின்றது பழமொழி. காரணம் என்னன்னா, சனி பகவானை கொடுக்க ஆரம்பித்த குப்பத்தில் இருக்கிறவனை கூட கோபுர உச்சாணி கொண்டு போயிடுவார். அதே மாதிரி கோபுர உச்சாணியில் இருக்கிறவனை கூட குப்பத்தில் தள்ளிடுவார். ஒரு சாதாரணமாக இருந்த ஒரு மனிதனை மிகப்பெரிய உயர்ந்த நிலை கொண்டு போய் பட்டம் பதவிகளை ஏராளமான செல்வ சம்பத்துகளை அள்ளி தருவான். அதே நேரத்தில் அவன் ஒன்றுமில்லாம மரண படுக்கையில் படுக்க வைக்கக்கூடிய ஆற்றல் கூட சனி பகவானுக்கு உண்டு. அது புராணங்களில் ஏராளமான பேர் நம்ம பார்த்துருக்கிறோம். அதாவது நலமன்னரை பார்த்துருக்குறோம். இன்னைக்கு திருநள்ளாறுன்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய திருஸ்தலத்தில் நலத்தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த நலனுக்கு ஏற்பட்ட நாடு நகரம் மக்களை இழந்த ஒரு பட்ட கஷ்டம் சனி பகவானால் நமக்கு இனி புராண வரலாறுல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மன்னாதி மன்னர்களை கதி கலங்க வைத்த ஏராளமான புராண வரலாறுகளை சனி பகவானுக்கு உண்டு. துரியோதனை போன்ற ஏராளமான மிகப்பெரிய சக்கரவர்த்திகளை ஹரிச்சந்திரன், மாமன்னன் ஹரிச்சந்திரன், சர்வ வேதங்களை படித்த ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்ட ராவணன் கதி கலங்க வைத்த தருணங்கள். அவருடைய மகன் அதாவது மேகதூத, அதாவது மேகநாதனுக்கு அல்பாயுஷு தந்த வண்ணம். இந்த மாதிரி சரித்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரியில் ஏராளமான கதைகள் சனி பகவானுக்கு உண்டு. ஒரு சாதனையாளர்னு உருவாக்க வேண்டும் என்றால் சனி பகவான் வேணும்.
ஒரு சோதனைக்கு ஆளாக்கி ஒன்றுமில்லாமல் பண்ணக்கூடியது என்பது சனி பகவானுடைய கல்வி. காரணம், 2.5 ஆண்டு காலம் அவர் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இருக்கிறாருன்னா அந்த 3 நட்சத்திரங்களுக்குள்ளே அவருடைய சஞ்சாரம் என்பது இருக்கும். ஆக இந்த 30 மாதங்களில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை புரட்டு போடும் தன்மை என்பது சனி பகவானுக்கு உண்டு. அது எல்லாரும் அறிந்த உண்மை. அடுத்து 2025 இன்னொரு நிகழ்வு நடக்கப் போகிறது. வருஷம் போல நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்பது. குரு பெயர்ச்சி என்பது நமக்கு நவம்பர் 15ஆம் தேதி நடக்கிறது. குரு பகவான் சகல வல்லமை படைத்தவர், நவக்கோள்களிலேயே சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர், குரு பார்க்க கோடி நன்மை என்ற ஒரு அற்புதமான பழமொழி பெற்றவர். அதாவது அவர் தருகின்ற நன்மைகள் ஏராளம், மனிதனால் கணிக்க முடியாது. அவருடைய கர்ம வினைகளுக்கு சம்பந்தப்பட்ட எண்ணற்ற அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் அந்த குரு பகவானுக்கு உண்டு. காரணம், அவர் முழுச்சுபர். அந்த முழுச்சுபராக இருக்கிறதுனால அவரை பார்க்கக்கூடிய 5, 7, 9 என்று சொல்லக்கூடிய இந்த முத்தான 3 பார்வைகளுக்கு ஒரு மகத்தான சக்தி உண்டு. அதன் விளைவாக ஏராளமான நன்மைகளை குரு பகவான் நமக்கு வாரி வழங்குவார். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் தனக்காரக்கரே. காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை நடைபெறுகின்ற அனைத்து மங்கள சுபகாரியங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறதுனால 16 செல்வங்களை பெறுவதற்கு உண்டாகின வழி அவர் தருகிறதுனால அவருக்கு குரு அருள் இல்லாமல் எந்த திருவருளை கிடைக்காது என்ற பழமொழியும் ஏற்பட்டது. அடுத்து இன்னொரு முக்கிய நிகழ்வு 2025 நடக்கப் போகிறது. அது ராகு கேது பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது. அது மே 18ஆம் தேதி நடக்கப் போகிறது. ராகு கேதுகள் என்பது அதாவது ஒரு சாயா கிரகங்களாக போற்றப்படுகின்றது. அப்பிரதட்சணமாக சுத்தக்கூடிய கிரகங்கள், அதாவது நிஜ கிரகங்களை 7 ஆகின, அதாவது சூரியன் முதல் சனி பகவான் வரை இருக்கின்ற 7 நிஜ கிரகங்கள், 2 நிழல கிரகங்கள். இது என்னங்க புதுசாக நிழல கிரகங்கள்னு சொல்கிறாங்க? அப்படின்னா நிழல் ஒரு மனிதன் செய்கின்ற கர்ம வினைகளுக்கு சம்பந்தப்பட்ட 2 கிரகங்கள் அது. அதனால தான் அது 180 டிகிரியிலும் நேருக்கு நேர் எதிரியாக இருக்கும். அதாவது ஒரு மேஷத்தில் ஒரு ராகு இருக்கிறாருன்னா ஒரு துலாமில் கேது இருப்பார். 180 டிகிரி, அதாவது மொத்தம் 360 டிகிரிகள் கொண்ட ஒரு ராசி மண்டலம் எடுத்துக்கொண்டால் ராசி மண்டலத்தில் ஒரு பாதிக்கு 7க்கு 7ஆம் பாவத்தில் சப்தம பார்வை ராகு கேதுகள். இந்த எதுக்கு 180 டிகிரின்னா ஆஃப் ஆஃப் the life.
ஒன்று இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்ன்றதை நிர்ணயம் பண்ணக்கூடியவங்க அவங்க தான். அதுக்கு தான் 180 டிகிரியில் இருக்காங்க. இப்போ ராகு வந்து என்னன்னா போகக்காரக்கன், ஆசைகள் தூண்டுபவன். இந்த பூ உலகத்தில் எண்ணற்ற ஆசைகள் இருக்கிறதோ அனைத்து ஆசைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவராக ராகு விளங்குகிறார். கேது வந்து இதெல்லாம் வந்து அப்படி நேர் ஆப்போசிட். அவர் ஞான மோட்சக்காரகனாக விளங்குகிறார். ஒரு மனிதனுக்கு எது நிலையற்றது, எது நிலையானது, எது மனிதனுடைய பிறவினுடைய தன்மை என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு அற்புதமான அதாவது பிறவி சங்கல்ல வெளியே வர்றதுக்கு இப்போ மேலும் மேலும் வந்து பல தவறுகளை சென்று பல பிறவிகளை எடுத்து பல துன்பங்களை அனுபவித்து கொண்டு அவன் தொடர்ந்து செல்வதற்குண்டாகின ஒரு முட்டுக்கட்டு போடுவது என்பதுதான் கேது என்பது. ஞானக்காரக்கர், அதாவது ஒரு பொருளினோட தன்மை உணரக்கூடிய சக்தி. இந்த ஆன்மா என்ன, இந்த தேகம் என்ன, இந்த உடல் எங்கேருந்து வருது, இந்த உடலுக்கு வந்து இந்த ஆன்மா புரிந்ததுக்கு பிறகு நாம் ஏன் இத்தகையான கர்ம வினைகள் செய்கிறோம், எந்த வினை பயனாக வருகிறது, இந்த மெய் ஞானம் என்ன, ஆன்மீகம் என்ன அப்படின்ற ஒரு ஆழமான கருத்துக்களை கொண்ட ஞானத்தை தருபவனே கேது பகவான். அதனாலதான் பட்டணத்தார் போன்ற மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட ஒரு நொடி பொழுதிலேயே அனைத்து செல்வங்களை துறந்து விட்டு இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை சிவமயந்தா அப்படின்னு நினைத்து ஆன்மீக பக்கம் வந்தது காரணம் அந்த கேது பகவான். அதுவும் உண்மைதான். ஏன்னா இந்த உலகத்தில் நீங்கள் எதுவும் பண்ணவும் முடியாது, எது சேர்த்து வைத்தாலும் நீ கொண்டு போக முடியாது, அனைத்தும் இருக்கும் வரைதான் அப்படின்ற ஒரு அற்புதமான உணர்வை தருபவன். இந்த மாயா உலகத்தில் எது பின்பற்றி வருகிறது, எங்கே நாம் செல்கிறோம் என்று, எதுக்காக வந்தோம் என்று ஒரு ஞான உணர்வு பெறுவது என்பதுதான் ஆன்மீகம் என்றது இல்லையா? நிறைய பேர் ஆன்மீகத்தில் வந்து ஆன்மீகம் என்றால் ஒரு ஆன்மாவின் உட்கருளை கேட்டுவது என்பது, ஆன்மா பற்றிய ஒரு ஞானம். அப்போ ஆன்மா பற்றிய ஒரு ஞானம் வந்தாதான், if you have a self enquiry, a self quest for your Atma, then only you know about the Paramatma. இந்த ஆத்மா பரமாத்மா சங்கம் என்பது அப்படிதான் ஏற்படும். ஆத்மா பற்றியே நமக்கு விளக்கம் இல்லை என்றால் இனி எது பற்றி தெரியாது. ஆத்மா பற்றிய விளக்கம் இல்லை, அவங்களுக்கு ஒரு உள்வுணர்வு இல்லை என்றால் இந்த உடலே உலகம் நினச்சிட்டு அதே போயிட்டே இருப்பான். அது இருக்கிற வரை இருக்கும், போயிடும். அப்புறம் அடுத்து ஏதோ ஒன்று பண்ணுவா, அடுத்து மறுபடியும் அடுத்து பிறவு எடுப்பா, துன்பங்களை அனுபவித்து கொண்டே இருப்பான். இது நிலையானது இல்லை. நிலையானது ஆத்ம ஞானம் அடைவேன்றதுக்காக தான் இந்த பிறப்பே நமக்கு கொடுக்கப்பட்டது. அதனால ஏழைய உயிரினங்களில் மனிதன் வந்து ஒரு சிறந்த ஒரு உயிரினமாக கருதப்படுவது ஆறறிவு கொடுத்த மனிதனை எத்தகையான ஒரு ஞான நிலையை கொண்டு செல்வது, பரமாத்மாவன் அடையிறது என்பதுக்காக தான் இந்த மனித பிறவு என்பது இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட என்பது தெரிந்து கொள்வதற்கு அந்த ஆத்ம ஞானம் அவசியமாகின்றது. அந்த ஆன்மா பற்றிய ஞானத்தை தருகின்றது தான் கேது என்பது. அதனால தான் நிறைய பேர் வந்து நம்ம அதாவது இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, ஒருத்தர் இப்போ நல்லா படித்தவன் என்ன பண்ணுவா, ஒவ்வொரு செக்ஷன் தாண்டி போயிட்டே இருப்பான். படிக்காதவன் என்ன பண்ணுவா, ஒவ்வொரு செக்ஷனில் 2-3 வருஷம் படிச்சுட்டு தான் வருவா. அதுவும் ஆத்ம ஞானம் அப்படிதான். நம்ம ஆத்மா பற்றி தெரிந்து கொள்ளவில்லை, ஆன்மீகத்தை பற்றி புரிந்து கொள்ளவில்லை என்றால் மேலும் மேலும் 2-3 பேரை எக்ஸ்ட்ரா எடுக்க வேண்டியது வரும். அதுலேயும் மறுபடியும் நீங்கள் தான் கஷ்டப்படணும், இன்னொருத்தர் கஷ்டமாட்டா. ஏன்னா உனக்காக இன்னொருத்தரை சாப்பிட்டா உன் பசி தீராதல்லவா. ஆக உன்னுடைய ஞானம் என்பது நீ அடைய வேண்டும் என்றதுக்காக இந்த நவக்கோள்களில் வந்து இந்த ராகு கேதுகள் என்பது ஞானம் தருகின்றன. ரைட், எனக்கு இது ஒரு ஆன்மீக ஞானம். ரைட், இனி 3 பயிற்சிகள் வந்து 2025 ஏற்படுவதனால மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக 2025 நம்ம பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் 2025 நியூமராலஜி படி பார்த்தா கூட நீங்கள் 9ஐ குறிக்கின்ற கடைசி நம்பர் வருகிறது. அதாவது 1 to 9 அப்படின்னு சொல்லக்கூடிய டிஜிட்ஸில் இந்த லாஸ்ட், அதாவது மார்ஸ் என்பது, அது நமக்கு அந்த 9 குறிக்கின்ற இதாக வருதுன்னா 9 என்பது வந்து எதுலேயும் வந்து அது ஒரு செவ்வாய் கிரகத்தை குறிக்கின்றதாக இருக்கிறதுனால இன்கேஸ் நீங்கள் நியூமராலஜி இவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அது செவ்வாய் குறிக்கின்ற கிரகத்தால் இருக்கிறது. செவ்வாய் என்பது அழிவை நோக்கி செல்கின்றதாக ஒரு மிக முக்கியத்துவமான ஆண்டாக இந்த யுத்தங்கள் போர்கள் எல்லாம் நடக்கிறதுனால முன்கூட்டியாக நாம் வந்து மறுபடியும் ஏதாவது தொந்தரவு வருமான்ற ஒரு கண்ணோட்டமும் அந்த 2025 இருக்கிறது. இந்த 3 பயிற்சிகளை முக்கியத்துவம் வாய்ந்த 3 பயிற்சிகள், அதாவது சனி பகவான் வந்து ஒரு மனிதனுடைய நோயினுடைய அற்ற வாழ்க்கை, அவருக்கு உண்டாகின கரெக்டான ஒரு இது வேலைகள், இது ஒரு முக்கியத்துவம் தரக்கூடியது. ஏன்னா 2.5 ஆண்டு ஒரு ராசியில் தங்குது இல்லையா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டெபிலிட்டியான பிளானட்டாக அது கருதப்படுகிறது. குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது இப்போ நவம்பர் 15லேருந்து அடுத்த நவம்பர் 15 வரை, அது சாரி மே 15லேருந்து அடுத்து மே 15 வரை அவர் இருப்பார். ராகு கேதுகளை 1.5 ஆண்டு, அதாவது ஒரு ஏற்றம் தாழ்வு, ஒரு உயர்வு, ஒரு தாழ்வு, இப்படி நிர்ணயிக்கக்கூடியதாக வரும். இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சிகளை கொண்டு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்ற கணத்தில் தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஆக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த 12 ராசிகளுக்கு எத்தகையான ஏற்றம் தரப்போகிறது, எத்தகையான யோகங்களை அள்ளி கொடுக்க போகிறது, எத்தகையான ஒரு செல்வ சம்பத்துகளை நமக்கு வாரி வழங்க போகுது. ஏன்னா ஒரு புத்தாண்டு மாறுகிறது என்றாலே ஒரு இங்கிலீஷ் புத்தாண்டாகட்டும் ஒரு தமிழ் புத்தாண்டாகட்டும் மனிதர்களுக்கு ஒரு ஆசை. ஏன்னா பெரும்பாலும் 2025 ஒரு ஃபுல் இயர், ஒரு நியூ இயர்.
ஒரு இங்கிலீஷ் நியூ இயர் நமக்கு மாறுதுன்னும் போது இந்த 2025 ஆண்டாவது நமக்கு ஒரு நன்மை தராதா? ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வேலை கிடைக்காதா? ஒரு வெளிநாட்டுக்கு நம்ம போக மாட்டோமா? அல்லது நம்ம திருமணத்தில் ஒரு சுபமங்கல காரியம் ஏதோ அது நடக்காதா? ஒரு கல்யாண காட்சி நடக்காதா? இல்லை ஒரு ப்ரமோஷனு கிடை ஏராளமான எதிர்பார்ப்புகள், ஏராளமான ஆசைகள். ஏன்னா மனிதனுடைய பிறவி என்பதே ஆற்று, அதாவது எதிர்பார்ப்புகள் கூடியது அல்லவா? அந்த எதிர்பார்ப்புகள் நமக்கு நடக்கும்போது சந்தோஷம் அடைவான், எதிர்பார்ப்புகள் நடக்காத போது ஏமாற்றம் அடைவான். அது கிரகங்களுடைய சுழற்சியா அல்லது மனிதனுடைய வளர்ச்சியா அல்லது நீங்க செய்த முன்வினைகளின் பலனா அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்காக தான் கிரகங்கள் என்பதை நினைக்கப்படுகின்றது. நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாமல், அதாவது இப்போ கிரகங்களை வேற தெய்வங்களை வேற அப்படின்றத கருத்தில் இருக்கிறாங்க. அப்படி எதுவும் கிடையாது. கிரகங்களை, அதாவது நவக்கிரகங்களை, அஷ்ட திக்பாலகர்களை, கால நியமங்களை, பிரம்மாண்ட படைப்பென்றால் ஒரு சின்ன வீடு கட்டணும்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லையா? பிரம்மாண்ட படைப்பென்றால் தெய்வத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆக அந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளில் வருது என்பது தான் நவக்கிரகங்கள் என்பது, பஞ்சபூதங்கள் என்பது. அந்த நவக்கிரகங்கள், பஞ்சபூதங்கள், இந்த மாதிரி ஒரு அந்தந்த கிரகங்களுக்கு உண்டாகின அதி தெய்வங்கள் என்பது, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டாகின அதி தெய்வத்தன் என்பது நம்ம வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் போது தான் நமக்கு அதுக்கு உண்டாகின, இப்போ ஒன்று உதாரணத்துக்காக ஒரு அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரம் அது தனி நட்சத்திரம் கிடையாது, ஒரு தனி கிரகம் கிடையாது. இல்லை அதனை ஆட்சி பண்ணுகின்ற ஒரு செவ்வாய் இருக்குது, அது ஒரு கிரகம் அப்படின்னு அங்கே நினைக்க வேண்டாம். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேத்தோடைய நட்சத்திரம். கேத்தன்னா பிள்ளையார் வழிபாடு கூடியது அப்படின்றது. பரணி என்றால் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் என்றால் லக்ஷ்மி அம்பாள் அல்லது அம்பாளுக்குரிய நட்சத்திரம். அது மேஷராசியில் இருக்கும்போது மேஷராசிக்கு உண்டாகி அங்காரக தெய்வம், அதாவது வைத்தியநாத சுவாமி அல்லது சிவபெருமான், முருகப்பெருமான், இப்படி தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அது கிரகங்களுக்கு தெய்வங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறது ரொம்ப தப்பு. கிரகங்கள் என்பது தான் தெய்வங்களுடைய பிரதிநிதிகள். அதாவது ஒரு மனிதனுக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மாதிரி, காட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இவங்க எல்லாம். இப்போ நீங்கள் இது எல்லாம் அதன் வழியாக தான் கொடுக்கணும். இப்போ செவ்வாய் பலமாக இருந்தது ரத்த உறவுகளில் உங்களுக்கு ஒரு இது, ஒரு செவ்வாய் கெட்டு போச்சுன்னா எந்த சொந்த பந்தம் உங்களுக்கு நீடிக்காது. அந்த மாதிரி ஒவ்வொன்று கேது பலமாக இருந்தால் அது ஞான நிலை கொடுக்கும். இப்போ நம்ம பேசக்கூடிய பேச்சுக்களில் கூட ஞான நிலை கொடுக்கணும்னா கேது நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும். கிரகங்கள் சரியில்லைன்னு நீ பேசவே முடியாது ஃபஸ்ட்டு. ஆக இப்போ எத்தனையோ பேர் இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு இருப்போம், மிகப்பெரிய தத்துவஞானிகளாக கூட இருப்பாங்க. 12ல இப்போ ஒரு உதாரணத்துக்கே சொல்கிறேன், 12ல கேது இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 12ல கேது இருக்கிறவங்க ஒரு பழ வியாபாரம் விற்கிறவனா கூட இருக்கலாம். அவன் நம்மளை விட அதிகமாக பேசுவான், ஆனால் அது எடுப்படாது. அதுதான் விஷயம், புரியுதா? ஆனால் அவன் மோட்ச ஞானம் வருவான். 12ல கேது இருக்கிறதுனால அவன் மோட்ச பிறவியாக கூட இருக்கலாம். அதனால் தத்துவ ஞானத்தை பகவான் மேற்கொண்டது நீங்கள் தருகின்ற பக்தி நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு சுத்தமான ஆத்மா கொண்டு நீங்கள் செயல்படுகிறீர்கள் அப்படின்றது இங்கே பிரதானமாக the purity of soul and self, அதுதான் அவருக்கு தேவை. இந்த ஆடம்பரங்கள் அதெல்லாம் தேவையில்லைன்னா அவர் படைப்பில் தான் இதெல்லாம் வருது. அதனால தான் அவருக்கு தேவையில்லை. அதனால தான் அவர் கொடுக்கக்கூடிய வரங்கள் என்பது கூட உனக்கு சேர்ந்ததாக இருக்கும். நீ கேட்டுக்கிற, எனக்கு செல்வம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும் நீ கேட்டுக்கிற, இதுவும் கொஞ்ச நாளில் அழியக்கூடியது. அதனால கொஞ்ச நாள் கொடுப்பார். அது அழிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் நார்மல் தான். ஸோ இதை அனுபவிக்கிறது என்பது அதே போல சொத்துக்களை நீங்கள் ஒரு ஒரு பேப்பர் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இன்றைக்கி உன் பேரில் இருக்கிறது இந்த சொத்து, இது நாளைக்கு புது பேப்பர் மறுபடியும் அவன் டாக்குமெண்ட் பண்ணால் அவன் பேரில் எழுதிக்குவான். அதுக்கப்புறம் அவனுக்கு அப்புறம் இன்னொருத்தர் எழுதி, இப்படி பேப்பரில் தான் போகுமே ஒழிய அது ஒன்னதென்ற உன் பேரில் இருக்கும் வரை தான் ஒன்னது. அதனால தான் எல்லாம் வந்து இந்த உலகத்தில் வந்து பகவான் படைப்பில் என்பது நீங்கள் அறிய முடியாத, புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஞான நிலை பெற்றால் மட்டும்தான் உணரக்கூடிய தன்மைகளாக இருக்கின்றவே ஒழிய இதில் நான் பெருசு நீ பெருசு நான் ஞானம் அது எதுவும் கிடையாது. மகான்கள், ஞானிகள், அவதாரங்கள், தத்புருஷ், அதாவது ஒரு மிகப்பெரிய அவதாரங்களை கூட தெய்வங்களே பூமி மேலே வந்து இப்போ இந்தியாவுக்கு ஏன் மிகப்பெரிய ஒரு ஒரு முக்தி பூமியை நம்ம சொல்கிறோம். இப்போ திருவண்ணாமலை நம்ம ஸ்மரண மாத்திரத்திலேயே அதாவது ஒரு முக்தி தரக்கூடியதாக சொல்கிறோம். அதாவது காசியில் வந்து மரித்தால் மட்டும்தான் முக்தி கிடைக்கும். ஆனால் திருவண்ணாமலை ஸ்மரண தருணாச்சலம் அப்படின்றா, அதாவது ஸ்மரண மாத்திரத்திலேயே நீங்கள் வந்து முக்தி தரக்கூடிய எப்படி சொல்ல முடியும்னா அத்தகையான புராண வரலாறு வந்து திருவண்ணாமலைக்கு இருக்கிறது. ஆக இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடியது என்பது நமக்கு ஜோதிடத்தில் வருகிறது. ஆக ஜோதிடம் என்பது தெய்வங்களின் வகுத்தை நவகோள்களில் சஞ்சாரம் என்பது, மனிதனுடைய வாழ்க்கையில் கிரகங்களுடைய தன்மைகள் என்பது, நீங்கள் பெறக்கூடிய நிலைகள் என்பது சகலம் வந்து தெய்வத்தினுடைய அருளால் கொடுக்கக்கூடியது. அதனால தான் குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. இப்போ குருவே நல்ல குரு கிடைக்கலன்னா போல அருள் கிடைக்கலன்னு அர்த்தம். நல்ல குருவை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த நல்ல குரு அருள் என்பது தான் உங்களுக்கு திருவருள் தரக்கூடியதாக இருக்கும். குருனுடைய வேலை என்ன தெரியுமோ? அதாவது நீங்கள் எத்தகையான ஒரு இருளில் அறியாமை, இருளன்னா இங்கே அறியாமை, அதாவது இக்னோரன்ஸ். இந்த இக்னோரன்ஸ்லேருந்து உங்களை ஞான நிலை கொண்டு போய் பகவானுடைய பாதங்களை சேர்த்தும் பணி என்பது தான் குரு எடுத்துக்கொள்கிறார். குரு என்றால் ஒரு பெரிய இது கிடையாது. ஆக அந்த குரு அருள் பெறுவதற்காக, தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது பெறுவதற்காக இந்த நவக்கிரகங்களை வழிபட வேண்டும். இது மன்னர்களை வழிபட்டிருக்காங்க, பெரிய பெரிய மன்னர்களை அந்த மாதிரி வழிபட்டு தான் தெய்வத்தினுடைய அருள் பெற்று இப்போ நம்ம பிரகலாதர் போன்ற மன்னர்களை பல ஆயிரம் வருஷங்கள் வாழ்ந்திருக்காங்கன்ற அங்கே தெய்வத்தினுடைய அருள் தான் அது. புரியுறதா? ஆக இந்த 12 ராசிகளுக்கு 27 நட்சத்திரங்களுக்கு இந்த 25ஆம் ஆண்டில் என்ன நடக்கப் போகிறது அலசி பார்ப்போம். வீடியோக்குள்ள வாங்க. கண்டக சனி காலத்தில் பயங்கரமான கண்ணீர் கதைகளாக ஓடிக்கொண்டிருந்தது சிம்மராசி அன்பர்களுக்கு. அஷ்டம சனி வருது சுவாமி, எங்களுக்கு ஏதாவது வழி விடுமா விடாதா, தொடர்ந்து தொல்லை வருமா? ஏன்னா சூரியன் என்ன புகழும் பேரு கௌரவம், சனி பகவான்னா அதை களங்கப்படுத்துறது அவருடைய வேலை. அஷ்டம சனி காலத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு பயங்கரமான தொல்லைகள் வரும் என்ற அச்சத்தில் வந்து சிம்மராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். காரணம் என்றால் கடந்த காலத்தினுடைய அனுபவங்களை கண்டக சனியில என்ன தொல்லை பண்ணியிருக்குது, உடல் ரீதியான உபாதைகள் கொடுக்கிறது, மன உளைச்சல் கொடுக்கிறது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகள் கொடுத்திருக்கிறது, தொழில பயங்கரமான வீழ்ச்சி கொடுத்திருக்குது, கடன் தொல்லைகள் அதிகப்படுத்திருக்கிறது, தொழிலை செய்ய முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கு, தொழிலே முடங்கி விட்டது. பேரும் புகழோட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் சொத்துக்களை ஜப்திக்கு வந்திருக்குது, கோர்ட்டு கேசுகளை சந்திச்சிருக்காங்க. நல்லதை செய்ய போய் கடல்ல மாட்டி மற்றவர்களை துன்பப்பட்டார்கள். இப்படி பல பிரச்சனைகள் நீங்க புரட்டி போட்டதானே சொல்லலாம். கண்டகசேனி அவ்வளோ தொந்தரவு. ஏன்னா கண்டகசேனிக்கு அதிகமான தாக்கம் உண்டு. காரணம், சனி பகவான் கும்பத்தில் இருந்து கொண்டு சிம்மராசினி பாதிக்கிட்டே இருந்தார். ஏற்கனவே சூரியனுக்கு கடுமையான பகை சனி பகவான். ஆக இப்போ அஷ்டமத்துக்கு போறாரு, இன்னும் தொல்லை வந்துருமோ, அஷ்டம சனியில் நம்மளை வந்து பயங்கரமான பிரச்சனை. ஏன்னா கண்டக சனி நமக்கு எந்த அளவுக்கு படுத்திருக்குதுன்னா அஷ்டம சனி நம்ம சும்மா விடுமா அப்படின்ற பயம் அச்சம் சிம்மராசி அன்பர்கள் இடத்துல இருக்கிறது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே நடக்காது. இது எப்படிங்க, ஏன் நடக்காமல் இருக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு 5 கூடியவனாக பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக குரு வராரு. 8ஆம் வீட்டுக்குடைய குருவும் வராரு. 5 8 கூடிய சம்பந்தப்படுவராக. ஆக குரு உங்களுக்கு யோகாதிபதி. அந்த குரு வீட்டில் தான் இவரை போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அஷ்டமாதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம் தானுங்களே, அதனால தான் எங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த அப்படி பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. ஏன் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லைன்னா, எப்போ வந்து 5 8 கூடிய ஆதிபத்தியங்களை கொண்ட குரு பகவானுக்கு வந்து பூர்வ புண்ணியாதிபத்தியம் வந்து சுபராக மாறிவிட்டாரோ 8ஆம் வீடினுடைய தாக்கம் வந்து குறைந்து போயிட்டு, அப்போ குரு வந்து முழு சுபராக தான் உங்களுக்கு இருக்கிறாரு. ஆக பாதகத்தன்மை குறைந்து விட்டது. அஷ்டமத்தில் போனதுனால தான் கூட உங்களுக்கு பாதிப்பு போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தெளிவான விளக்கம் அல்லவா? அப்போ 8ல சனி இருந்தால் கூட அஷ்டம சனி எங்களை ஒன்றும் பண்ண மாட்டாரா? பண்ண மாட்டாரு. 30, அதாவது ரெண்டாவது சுத்து நடக்கிறவங்களுக்கு பொங்கு சனியாக தான் வரும். அது முதல்ல சுத்து நடக்கிறவங்களுக்கு மங்கு சனியாக தான் வரும். மூணாவது சுத்து நடக்கிறவங்களுக்கு மாரக சனி என்கின்ற மரணச்செறி வருமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் நிறைய பேர். ஏன்னா பெரிய பெரிய பிரபலங்களை இதில் மாட்டிக்கிட்டாங்க இல்லையா? இப்போ நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச 2-3 சிஎம் கூட அந்த சீஃப் மினிஸ்டர் அவர்களை கூட அந்த ஒரு மாரகசனி பார்ட்டில் மாட்டிண்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. ஏன்னா அப்படி ஒரு துல்லியமான பலன் கொடுக்கக்கூடியதுதான் சனி பகவான். ஆனால் இப்போ நமக்கு இது என்னன்னா, பெரும்பாலும் வந்து 22.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் ஏழரை என்பது. எதுக்கு 22 ஆண்டுகள்னா 22.5 years and plus 7.5 years, 30 years அதுதான். ஏன்னா 22.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. அப்போது ஒருத்தருக்கு ஜனன காலத்தில் ஏழரை இருக்குதுன்னா மறுபடியும் 22.5க்கு அப்புறம் அவர் வந்துடும், அவருக்கு வந்துடும். அதாவது ஒரு விரை சனிலையோ ஜென்ம சனிலையோ ஒரு குடும்ப சனிலையோ ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்து அவருக்கு அதுக்கேற்றபடி 22.5 வருஷமா 25.5 வருஷமான்ற கணக்கில் வந்து அவங்களுக்கு ஏழரை வந்துடும். அடுத்து 30க்கு அப்புறம் அப்படி வரும்போது மூணாவது ரவுண்டு 50 ஆகும் போதே வந்துடும். இப்போ ஜனனத்தில் வந்திருக்குது, அப்புறம் 30 வயசுக்கு அப்புறம் வந்திருக்குது, அப்புறம் 50 வயசுக்கு மேலே வந்துடும் மூணாவது ரவுண்டு. அந்த மூணாவது ரவுண்டு வரும்போது மாரக புக்திகள் ஏதாவது நடந்து கொண்டிருக்கிறதா, மாரக தசைகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்றதை நீங்கள் ஜாகிரதா பார்க்கணும். மாரக தசைகள் என்ன பண்ணும்? மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும். அதுக்காக அந்த மாதிரி தசாபுக்திகளை வரும்போது மிகுந்த ஜாகிரத்தோட அந்த தசாபுக்திநாதனுக்கு ஏற்ற வழிபாடுகள் நீங்கள் மேற்கொண்டு மிருத்யுஞ்சய ஜப்பம் நீங்கள் பண்ணாலே போதுமானது. ஏன்னா உங்களுடைய சனி பகவான் பலமாக இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 3ல் 6ல் ஒரு 11ல் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் 90 வருஷம் வாழ்ந்துருவார். ஆனால் இந்த மூணாவது ரவுண்டு மாரக சனி வரும்போது அவருக்கு வந்து மரணத்துக்கு ஒப்பான ஒரு கண்டத்தை, ஏதோ ஒரு பைபாஸ் சர்ஜரி, ஏதோ ஒரு தொந்தரவு, அல்லது அவருக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு விபத்து, ஆபத்து ஏதோ ஒன்று நேரிடுதுன்னு வைங்க. அப்புறம் வந்து அவர் உயிர் தப்பிச்சுட்டு பொழைச்சிக்குவார், மறுபிறவு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரதுன்னும் போது நம்ம முன்கூட்டியாகவே அறிந்து கொண்டு எந்தெந்த புக்திகள், இப்போ சிம்மராசன்னா என்னென்ன புக்தி மாரக புக்திகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த மாரக புக்திகளை வரும்போது அந்தந்த மாரக புக்திகளுக்கு ஏற்ற தசாபுக்திகளுக்கு ஏற்ற வழிபாடுகள் நீங்கள் செய்தால் அந்த துன்பத்திலேருந்து நீங்கள் விடுபடலாம். ரைட்டு. சரி, சனி பகவான் வந்து அஷ்டம சனி காலகட்டத்தில் நமக்கு தொந்தரவுகள் இல்லைன்னு நம்ம சொல்லலை. நீங்கள் உஷாராக இருங்க, ஜாகிரதா இருங்க, தெளிவியாக இருங்க. எந்த வேலை செய்தாலும் 1க்கு 4 தடவை யோசனை பண்ணி செய்யுங்க, பாதிப்பு இருக்காது. கண்மூடித்தனமாக போகக்கூடாது. அஷ்டம சனி வர்றதுனால கண்மூடித்தனமாக நீங்கள் போகவே வேண்டாம். எது செய்தாலும் prevention is better than cure. வரும் முன்னு காப்போம். நீங்கள் ஜாகிரதைக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக தவிர்த்திடலாம். அதாவது மதியால் விதி வெல்ல முடியுமான்னு சொல்லுவாங்க. விதி யாரால வெல்ல முடியாது. மதியாலன்னா அந்தந்த நேரத்துக்கு ஏற்றாறு போலே ஒரு நல்ல சிந்தனையோடு நீங்கள் செயல்பட்டால் இறை அனுகிரகம் என்பது துணையாக இருக்கும். எந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடர்ந்து தெய்வ வழிபாடு என்பதை மேற்கொள்ளுங்கள்.
வாரத்தில் ஒரு 2 முறையாவது நீங்கள் வந்து ஹனுமான கோவிலுக்கு போகிறதோ பெருமாள் கோவில், சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தெய்வங்களை தான் நீங்கள் பார்க்கணும். சனி பகவான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தெய்வங்களே 3 தெய்வங்கள் தான். அதாவது பெருமாள் சுவாமி, பிள்ளையார், ஹனுமான். இந்த 3 தெய்வங்கள் நீங்கள் பட்டீங்கன்னா சனி பகவானோட தாக்கம் குறைந்து விடும். அது ஒன்று. அடுத்து ராகு கேத்துக்குள்ளே வரீங்க. ஏன்னா கேது பகவான் வந்து ராகு கேது பயிற்சி நமக்கு மே 15, 18ஆம் தேதி நடக்குது இல்லையா? அந்த பயிற்சியில் வந்து ராகு வந்து நமக்கு கும்பத்துக்கு வருகிறார், கேது வந்து ஜென்மத்தில் வருது. ஆக ஜென்ம கேது வந்துச்சு இல்லைங்களா? அது இன்னும் பெரிய கொடுமை இல்லையா அப்படின்னு நீங்கள் பயப்படலாம். ஏன்னா ராகு கேது நாகதோஷத்துக்குள்ளே வருகிறீர்கள், அஷ்டம சனிக்குள்ளே வருகிறீர்கள், இதெல்லாம் கெடுதல் பண்ணாமல் விடுமா அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? நாகதோஷத்தில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ராகு கேத்துகள் நாகதோஷத்தில் நீங்கள் இருந்திருந்தா நிச்சயமே இந்த ராகு கேத்துகள் வந்து பாதிப்பு கொடுக்கும். எப்படி பாதிப்பு கொடுக்கும்னா கோயின்சிடென்ஸ் மாதிரி டக்குன்னு இப்போ உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ராகு கேத்துகள் இருக்குது, இல்லை 2ல கேது 8ல ராகு இருக்குது, அப்போ டக்குன்னு வந்து இது வந்து ஒரு வகையான பாதிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் என்ன சொல்லியிருக்கிறாரு, கேது வந்து ஞானக்காரக்கரு, மோட்சக்காரக்கரு, பக்திக்காரக்கரு. பக்தி மார்க்கத்திலும் நீங்கள் சென்றால் எந்த தொந்தரவு இல்லை. சூரியன் வந்து சிவனுடைய உபாசனை முறைக்கு கேது பகவான் அந்த இடத்துல வந்திருக்கிறாரு. பிள்ளையாரு சிவபெருமானை நீங்கள் வழிபட்டாலே போதுமானது. ராகு கேது தோஷத்துலேருந்து நீங்கள் வெளிப்படலாம். அடுத்து நீங்கள் குரு பயிற்சி எடுத்துக்கொண்டால் குரு பகவான் வந்து கரெக்டாக சிம்மராசி அன்பர்களுக்கு எங்கே வராரு அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வருகிறார். இது மிகப்பெரிய செட்டு. 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது என்பது லாபஸ்தானத்துக்கு குரு வருகிறார். 11ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார் 5ஆம் பார்வையாக. அப்புறம் 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். யார் ஒருவனுக்கு வந்து 3ஆம் இடத்தை குரு பார்க்கின்றானோ அவன் எடுக்கும் அனைத்து முயற்சிகளில் வெற்றி பெறுவான். யார் ஒருவனுக்கு 5ஆம் இடத்தை அவர் பார்க்கின்றானோ கெட்ட கர்மாக்கள் எல்லாம் அகற்றிவிட்டு நற்கர்மங்களை இருந்தால் போற புண்ணியஸ்தானம் இல்லையா, புண்ணியத்தை வந்து பல மடங்கு உயர்த்துவார். குரு பார்க்க கோடி நன்மை. பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்குவார். கோவில கும்பாபிஷேகம் நடத்துதல் போன்ற மங்கள நிகழ்ச்சிகளில் பங்கேற்க செய்வார். அடுத்து 7ஆம் பார்வையாக வரும்போது திருமணங்களை எளிதாக முடித்து வைப்பார். பல நன்மைகளை எளிதாக அவர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பது நமக்கு ஏற்படுகிறது. இந்த மாதிரி அற்புதமான நிலைகள் அவர் 3, 5, 7ஆம் பாவத்தில் வரும்போது கூட்டு தொழில், வெளிநாடு, வெளிநாடு வர்த்தகம், வெளிநாடு சம்பந்தமான ஒப்பந்தங்கள் இதெல்லாம் நல்லா சூப்பராக பண்ணுவார். ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டமச்சனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்கள் நீங்கள் எதிர்பார்க்கறது அளவுக்கு இருக்காது.
ஆக ஜாகிரத்தாக நீங்கள் செயல்படுங்கள். நிச்சயமாக நன்மைகள் ஏற்படும். தொட்ட காரியங்களில் வெற்றி என்பது உறுதியாக ஏற்படும். நீங்கள் எது பற்றி பயப்படாதீங்க. எல்லாரும் இவங்க இப்படி சொல்கிறாங்க, நான் யூடியூப் பார்த்தாவே பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க, இது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தெளிவான விளக்கத்தை நீங்கள் பெறுங்கள். எங்கிருந்தாலும் ஒரு உண்மையான விளக்கத்தை நீங்கள் பெறும்போது எந்த விதமான பயம் என்பது ஏற்படாது. ஆக அஷ்டம சனி காலத்தில் சனி பகவான் அந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்காது. காரணம், சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு வந்து 7 8 கூடையவனாக ஆதிபத்தியம் பெறுகிறான் இல்லையா? 6 6 7 கூடையவனாக ஆதிபத்தியம் பெறுகிறார். ஆக 6 7 என்றது வந்து 6 வந்து கடன், நோய், வழக்கு எல்லாம். 7 வந்து களத்திரம், மனைவி, தொழில்நாட்டு, கூட்டு தொழில், வெளி வியாபாரம் எல்லாம். இந்த 6 7 சம்பந்தம் போய் 8ல் உட்காந்துக்கிறான். அப்போ கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் ஆறுக்கூடைய கெட்டவன் 8ஆம் வீட்டில் போய் உட்காந்துக்கிறான், 8க்கு சம்பந்தம் படிக்கிறான். அப்போ எதிர்பாராத ஒரு அற்புதமான வளர்ச்சி உங்களுக்கு தருவார் என்றது உறுதியாகிறது. ஆக 3 கிரக பயிற்சிகளில், ஆண்டு பயிற்சிகளில் உங்களுக்கு மிகுந்த நன்மை. 2.5 ஆண்டு காலத்தில் 25 பொறுத்தவரை எந்த தொந்தரவு வராது, தைரியமாக இருங்க. 26, ஏன்னா 3 வருஷம், இப்போ 2.5 ஆண்டு காலம் சனி பயிற்சி என்னும் போது அவர் 3 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார் இல்லையா? அந்த 3 நட்சத்திரத்தில் இப்போ உத்திராட்டாதி, அதாவது வந்து அது அதாவது இப்போ அவர் வந்து சனி பகவான் வந்து போராட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி, இந்த 3ல சஞ்சாரம் பண்ணணும். அது கேட்டாரு போல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அந்த நட்சத்திர சாரத்தில் உட்காரும்போது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு தரக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக அவர் கொடுப்பார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவன்.